அனைவருக்கும் பேரரசர் அவதார திருநாள் நல்வாழ்த்துக்கள். இத்திருநாளை மாநில அளவில் கொண்டாட வேண்டும் என்று தமிழக அரசிடம் மனு கொடுத்தோம், கேட்டுக்கொண்டே இருக்கின்றோம், இன்னும் வழங்கவில்லை. அது மட்டுமல்ல, முத்தரையர் புனரமைப்பு வாரியம் தர வேண்டும் என்று அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை மனுக்களை அனுப்பிக்கொண்டே இருக்கின்றோம். இன்னும் நமக்கு கிடைத்த பாடில்லை. அத்தகைய சூழலில் திருச்சி ஒத்தக்கடையில் இருக்கின்ற பெரும்பிடுகு முத்தரையருக்கு நிரந்தரமாக ஒரு மின்சார விளக்கு வேண்டும், ஒரு ஃபோக்கஸ் லைட் அமைக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகத்திடம் மனு கொடுத்தோம். இன்னும் அமைக்கப்படவில்லை. இத்தகைய சூழலில்தான் நாம் பேரரசர் 1350வது திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பயணம் செய்ய வாருங்கள். ஓம் நமச்சிவாய.